வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். இலங்கைக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பம். நாகை இலங்கைக்கு ஜனவரி இரண்டு முதல் மீண்டும் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட உள்ளது. வானிலை மாற்றம் காரணமாக நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மீண்டும் கப்பல் சேவை தொடங்குவது தொடர்பாக ஆய்வு நாகப்பட்டினம் துறைமுகத்தில் நேற்று நடந்தது. இதில் பங்கேற்ற சுபம் கப்பல் நிறுவன மேலாண்மை இயக்குநர் சுந்தரராஜன் நிருபர்களிடம் கூறியதாவது: நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கப்பல் சேவையை பருவநிலை மாற்றத்திற்கு பிறகு டிசம்பர் பத்தொன்பது முதல் தொடங்க திட்டமிட்டிருந்தோம். ஆனால் வானிலை மாற்றம், குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை போன்றவை காரணமாக ஜனவரி இரண்டாம் தேதி முதல் மீண்டும் நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கப்பல் சேவையை தொடங்க உள்ளோம். கடந்த காலங்களில் நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கைக்கு சென்று வர ரூபாய் ஒன்பது ஆயிரத்தி இருநூறு என்றிருந்ததை மாற்றி தற்போது ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு ராகவும் பத்து கிலோ எடை வரை கட்டணமில்லாமல் எடுத்து செல்லும் வகையில் மாற்றி அமைத்துள்ளோம். அதிகபட்சமாக ஒரு நபர் அறுபது கிலோ வரை எடுத்து செல்ல முடியும். இதற்கு ஆன்லைனில் முன்கூட்டியே பதிவு செய்ய வேண்டும். சுற்றுலா பயணிகளுக்காக பேக்கேஜ் முறையில் ரூபாய் பதினைந்து ஆயிரம் கட்டணத்தில் மூன்று நாள் சுற்றி பார்க்க ஏற்பாடு செய்துள்ளோம். அதேபோல் ஆன்மீக சுற்றுலா செல்ல உள்ளவர்கள் ஐந்து இரவு ஆறு நாள் தங்க வசதியாக ரூபாய் முப்பது ஆயிரம் செலவில் பேக்கேஜ் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு யூசெயில் சப்ஹாம் கம் இணையதளத்தில் முழு விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு மற்றொரு பயணிகள் கப்பல் சேவையும் தொடங்க திட்டமிட்டுள்ளோம். துறைமுகத்தில் கட்டமைப்புகள் வசதிகளை மேம்படுத்த தமிழக அரசு சிறப்பு திட்டத்தை வகுத்துள்ளது. அதற்கான பணிகளையும் விரைவாக தொடங்கும் என்று நம்புகிறோம். இவ்வாறு அவர் கூறினார். இந்நிகழ்வில் நிர்வாக பொறுப்பாளர் கீதா ராஜராஜன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடன் இருந்தனர். Tamilnadu three sixty செய்திக்காக நாகையிலிருந்து செய்தியாளர் மாரிதாஸ்.
சுபம் குரூப் ஆஃப் கம்பெனி கப்பல் போக்குவரத்து இந்தியா டு இலங்கை நாகப்பட்டினம் டு காங்கேசன் துறைக்கு ஒரு முழுமையான முதலீட்டை செய்து இந்த பேசஞ்சர் சர்வீஸையும் தொடர்ந்து வெற்றிகரமாக பத்திரிகை துறை மற்றும் வாடிக்கையாளர்கள் போகக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருடைய பேராதரவோடு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலம் தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். இடையில் ஏற்பட்ட பருவநிலை காரணமாக நவம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நாம் நிறுத்திய சேவையை இந்த டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி துவங்க திட்டமிட்டிருந்தோம். இருந்தபோதும் வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை கருத்தில் கொண்டு எங்களுடைய சேவையை ஜனவரி இரண்டாம் தேதி முதல் துவங்குவதற்கான அறிவிப்பை இந்த நேரத்தில் தங்கள் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா காலையில் இங்கேருந்து போகக்கூடியவங்க விடியகாலம் ஐந்து மணிக்கெல்லாம் நமக்கு வந்து போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கான உணவு ஒரு பெரிய ஒரு சிரமத்துக்கு உள்ளான விஷயமா இருந்தது. இந்த சேவை ஜனவரி இரண்டாம் தேதி துவங்கும் பொழுது காலை உணவாக அவர்களுக்கு இட்லி, பொங்கல், ரவா உப்புமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெரைட்டி காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு காலை உணவாகவும், மதியம் அங்கேருந்து கிளம்பி வரக்கூடியவங்களுக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி, ஜீரா ரைஸ், தால் மக்கனி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மதிய உணவாகவும் கொடுப்பதற்கு நாங்கள் இந்த இருக்கக்கூடிய ஃபேர்லேயே இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் கட்டணத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருவழி கட்டணமாக நாகப்பட்டினம் டு காங்கேசன்துறை, காங்கேசன்துறை டு நாகப்பட்டினத்திற்கு ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருந்தோம். அந்த கட்டணத்தை எட்டாயிரத்தி ஐநூறாக மாற்றி அமைக்கிறோம். இந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய் மாற்றி அமைக்கும் பொழுது இலவச அதனுடைய அனுமதியை வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோ வரையிலும் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான விஷயத்தோடு இந்த கட்டணத்தை மாற்றி அமைச்சிருக்கோம். அதுக்கு மேலே யாருக்கு லக்கேஜ் வேணுனாலும் அப் டு அவங்க வந்து ஒரு ஐம்பது கிலோ லக்கேஜ் அடிஷ்னலாக புக் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு நபர் அறுபது கிலோ வரலும் எடுத்துகிட்டு போகலாம். இதுவும் வந்து சப்ஜெக்ட் எங்களுக்கு அவைலபிலிட்டி வெயிட்டை வச்சு நாங்கள் வந்து கொடுக்குறோம். அதனால்.